என்னது இது?
இது குழந்தைக்கு கட்லெட் செஞ்சுருக்கேன்.
மேவரிக்கா?
ஆமாம்.
சரி சரி சரி. அவனு மட்டுமா?
ஆமாம், சாப்பிட்டு பாருங்க, எக்ஸ்ட்ரா இருக்கு, சாப்பிடுங்க.
நான் சாப்பிட மாட்டேன்னு வச்சுக்கோ. பாருங்க. ஆ வேணாம் வேணாம், ப்ளீஸ், வேண்டாம் வேண்டாம். எப்படி கட்லை செஞ்சு சொல்லிட்டு ஒரு வாட்டி சொல்லு, ஓகேவா?
ஆ சொல்கிறேங்க.
இப்போது குழந்தைக்கோசரம் நாலு கட்லை செஞ்சுருக்காங்க, நான் சாப்பிட மாட்டேன்னு வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிட்டேன், இருந்தாலும் உடம்பு குறையல. சரி நீ போ, பேசிட்டு வரேன். சொன்னுங்க பண்ணிக்கோ. அப்பா முருகா, சூடாக இருக்கு. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்றைக்கி சனிக்கிழமை எப்படி போச்சு? என்ன சமையல்? நான் மதியானம் வீட்டில் இல்லை, இல்லை என்ன சமையல் காமிச்சிருப்பேன். இன்றைக்கி மதியானம் வந்து ஒரு வேலையாக வெளியே போயிட்டேன் நான். நான் என்னென்னா வடபழனியில் வந்து க்ளோ கிளாமர் சொல்லிட்டு ஒரு கடை இருக்குது. அங்கே பேன் கேக் நம்ம ச கலர் டுவெண்ட்டி ஃபைவ் அது வாங்க போயிருந்தேன். அதை வாங்கிட்டு அப்புறம் விக்கு, அந்த விக்கு வந்து ரொம்ப நாஸ்தி ஆகிடுச்சு. ஃபுல்லாக முடியெல்லாம் கொட்டிட்டு சைடெல்லாம் நல்லா இல்லை, அது செட் ஆக மாட்டேங்குது. ரெண்டு ஆட்டம் ஆட்டினா வெளியே வந்து வந்துடும் போல இருக்குது. ஸோ விக்கு ஒன்று ஆர்டர் பண்ணிட்டு வந்தேன். அதே மாதிரி ஒரு விக்கு கேட்டேன். எங்கன்னா வடபழனி பக்கத்தில். ஏழாயிரரூவா சொன்னாங்க, அப்புறம் ஆறாயிரரூவா சொன்னாங்க, அப்புறம் அஞ்சாயிரரூவா சொன்னாங்க. அப்புறம் ஏழாயிரரூவாக்கு அதிகத்தை ஒருத்தர் இருக்குது, அஞ்சாயிரக்கு அதிகத்தை ஒருத்தர் இருக்குது. நம்மளுக்கு வந்து சிம்பிளாக போதும்னு சொன்னேன். நாலாயிரரூவா கேட்டாங்க. கடைசியில் தலைவரை நம்ம முடி வளர்ந்துச்சுன்னா விற்க தேவையில்லை, டிஆர் மாதிரி போட்டோன்னா சரி சொல்லி மூணாயிரரூவா ஆயிரரூவா அட்வான்ஸ் கொடுத்து வந்திருக்கேன். ரெண்டாயிரரூவா தரணும், ஒரு ஃபோர் டேஸ் கழித்து தரேன்னு சொல்லிடுறாங்க. டுவெண்ட்டி தேர்டு தரேன்னு சொல்லிக்கிறாங்க. டுவெண்ட்டி ஃபோர்த் என்ன ஒரு ப்ரோக்ராம் இருக்குது. எங்கன்னா ஏவிஎம் ஸ்டுடியோ, ஏவிஎம் ஸ்டுடியோ உள்ள ஒரு ஒரு ப்ரோக்ராம், ஏவிஎம் ஸ்டுடியோ உள்ளே ஒரு ப்ரோக்ராமு. அது நம்மளை கூப்பிட்ருக்காங்க. என்ன, சிம்பு மதன், வடிவேல் சேகர், விஜயகாந்த், நாமக்கல் விஜயகாந்த் குமார், அவங்களாம் ஒரு ப்ரோ நாங்கள்லாம் சேர்ந்து ஒரு ப்ரோக்ராம் பண்ண போகிறோம். அதுக்கு என்னை கூப்பிட்ருக்காங்க. ஸோ அதுக்குள்ளே விக்கு தேவை. இந்த விக்கு என்னென்னா ரொம்ப லூஸ் ஆகிடுச்சு. எங்கங்க ஒரு நிமிஷம் இருங்க, அந்த விக்கு எடுத்துன்னு வரேன். ஐயோ உள்ளே வச்சுருக்கேன் நினைக்கிறேன். சரி உள்ளே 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 வச்சுருக்கேன் நான். அது விக்கு வந்து போட போட போட்டு டான்ஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். இது வந்து நான் தலையட்டம் எங்கன்னா கைண்டி வந்துருமோ இருக்குது. ஸ்டேஜில் திடீர்னு கைண்டி வந்துச்சா என் நிலைமை கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், ரொம்ப கஷ்டமாக போயிடும். இன்றைக்கி அப்புறம் வந்தேன், ஒரு மூணு மணி ஆயிடுச்சு நான் வர்றதுக்கு. வீட்டில் வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா தக்காளி சாதம் பண்ணியிருந்தாங்க, உருளைக்கிழங்கு வறுத்துருந்தாங்க. நான் ஆஸ் யூஷுவல் காலைல வந்து புதினா கொத்தமல்லி போட்டு ஒரு துவையல் பண்ணியிருந்தேன் இல்லையா, ரெண்டு தோசை கொஞ்சம் புதினா துவையல், அவ்வளோதான். இன்னொரு மூணு தோசை எக்ஸ்ட்ரா நான் சாப்பிடுவேன், சாப்பிட தோணுச்சு, அவ்வளோதான். ஒரு ஆரஞ்சு பழம் இருந்துச்சு, சாப்பிட்டு முடிச்சிட்டேன். இவ்வளோ இந்த சீடை முறுக்கு எல்லாத்தையும் நான் விட்டுட்டேங்க, சத்தியமாக சொல்கிறேன், எல்லாத்தையும் விட்டுட்டேன். ஒரு பிரதர் இன்றைக்கி ராஜபாளையத்துலேருந்து ஃபோன் பண்ணியிருந்தார், வடிவேல் சேகர்கிட்ட நம்பர் வாங்கி, ஆனால் நீங்கள் காலையில் வாக்கிங் போகிறப்போ சொன்னீங்க, இவ்வளோ கஷ்டப்பட்டு ஏழு கிலோ தான் குறைச்சிருக்கீங்கன்னு சொல்லி ஃபீல் பண்ணி சொன்னீங்க, அதுக்கோசரம் நான் வந்து நம்பர் வாங்கி உங்கள்கிட்ட ஃபோன் பண்ணி பேசுகிறேன்னு சொன்னார். என்னென்னா, சாப்பிட்றதுக்கு முன்னாடி தண்ணி குடிக்காதீங்க, சாப்பிட்ட அப்புறம் கொஞ்சம் நேரம் தண்ணி குடிங்க நிறைய சொன்னார். நிறைய அட்வைஸ் எல்லாம் கொடுத்தாரு. நெல்லிக்காய் ஜூஸ் குடிங்க, பூசணிக்காய் ஜூஸ் குடிக்கிறீங்க, நெல்லிக்காய் ஜூஸும் குடிங்க, ரெடியூஸ் ஆகும்ட்டு. நீங்களும் தெரிஞ்சதை சொல்லுங்கள். எல்லாத்தையும் ட்ரை பண்ணுறேன், எல்லாத்தையும் ட்ரை பண்ணுறேன். உடம்பு பொத பொதன்னு ஏறிச்சு, அதை குறைக்கணும். ஆனால் ஒரு ஆறு மாதம் இருக்கும், ஒரு ஆறு மாதத்தில் ஏழு கிலோ கம்மி பண்ணியிருக்கேன். இப்போ நான் வெயிட் போட்டு பார்த்தா ninety three point two five அந்த மாதிரி வருது, தொண்ணூற்றி மூணே கால். இப்போ மேலே போய் போட்டு பார்த்தோன்னு அந்த ராஜபாளையத்தில் இருக்கிற பிரதர் நூறு கிலோலேருந்து எண்பது கிலோ வந்திருக்காரு. அவர் வாட்ஸ்அப்பில் ஒரு ஃபோட்டோலாம் அமைச்சிருக்காரு. பொறாமையாக இருக்குது. நான் எவ்வளோ டயட் இருக்குங்க, அப்படியே வாய் அப்படியே ஊறு எனக்கு. இதோ இங்கே பாருங்கள், கட்லை செஞ்சுருக்காங்க. அவன் நாலஞ்சு கட்டில் நானே சாப்பிட்ருவேன். ஆனால் இப்போ சாப்பிட்றதில்ல, என்னே கையை தொடறதில்லை, எல்லாம் தியாகம் பண்ணியாச்சு. ஏன்? டான்ஸுக்கோசரம் தான். டான்ஸ் முறிஞ்சு எழுந்திரது கஷ்டமாக இருக்குது, படியேட்டினா மூச்சு வாங்குது. என்ன சொல்கிறது, எப்படி உடம்பு ஏறிச்சுன்னே தெரியல. நல்லா துண்டுறது இஷ்டத்துக்கு பிடிச்சதெல்லாம் துண்டுறோம், பொத பொதன்னு ஆகிட்டேன். இப்போ குறைக்கிறதுக்கு கொஞ்சம் தொப்பை கம்மியாக இருக்குது. அந்த ஏழு கிலோ நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் சொன்னார், மோகன்ராஜனுடைய ஏழு கிலோ பெரிய பெரிய விஷயம்டான்னாரு. ஒரு கிலோனா இவ்வளோ, ரெண்டு கிலோ, மூணு கிலோ, நாலு கிலோ, அஞ்சு கிலோ, ஆறு கிலோ, ஏழு கிலோ கறி என்ன வெயிட் இருக்கும், அந்த வெயிட் நீ குறைச்சிருக்கடா, அதுவும் சந்தோஷப்பட்டுடா நான் போல. சரி, அதுவும் கொஞ்சம் மனசு தேத்திக்கினேன். நம்மளோட குண்டாக இருக்கவங்களாம் இருக்காங்க, அவங்கள பார்த்து அப்போ நம்ம இவ்வளோ பரவாயில்ல அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். சரி ஓகே, கீழே ஏதோ மாவு இருக்குது சொல்லிட்டு கீழே திரும்ப தம்பிக்கு மாவு எங்கே வச்சுருக்காங்க, எனக்கு தோசை சுட்டு வரேன் நான். திடீர்னு மழை பெய்யுது, தெரியுதுங்க லைட் அண்டா மழை பெய்யுது திடீர்னுட்டு. கீழே சூரிய சாமி பாட்டுக்கு ஜிங் சிக் போட்டுருக்கேன். ஆ மழை பெய்யுது லைட்டாக. வந்துட்டேன்.
ஆ சரிங்க.
ஏ கீழே கொட்டு, தண்ணி கீழே கொட்டுது, கீழே கொட்டுது.
ஆடு ஆடு
டக்குன்னு கொட்டு, டக்குன்னு டக்கு டக்கு டக்குன்னு கொட்டு. நான் விட்டா கீழெல்லாம் கொட்டுது பாரு தண்ணி.
ஆத்த காலில் பட்டாத
சரி எனக்கு நான் பிடிச்சி தரேன்னாலும் கேட்க மாட்டேன். ஊற்று ஊற்று ஊற்று.
குக்க ஜுல்லு வந்த மக தோந்தாயே
என்னங்க இது அநியாயமாக இருக்குது சார். நான் தண்ணி ஊற்றுனா கூட திட்டுறான் என்ன.
குக்க ஜுல்லு குக்க மக
அந்த நான் ஊற்றுறேன், நீ ஏன் கஷ்டப்படுற?
பாபு போல லக்கா வெளுஃபு வெளுஃபு
பாபு பாபு ஏ இல்லைடா, நான் சொல்கிறத கேள்றேன். பாபு உயிரோடு இருக்கிற வரைக்கும் நீ கஷ்டப்படாத,
வெளுஃபு வெளுஃபு மே
வேணாம். ஐயோ ஐயோ சட்டியை போட்டாங்க. அச்சோ சட்டி சட்டி சீ, சட்னியில் போட்டால் அதை நக்கிட்டான் வேறு, அது லுக்கில் தோச்சிட்டான். முட்டாளுக்கு மூணு இடத்துல பீன்னு அந்த மாதிரி. சூரிய இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, என்ன பாரு, என்ன பாரு. பாபு உயிரோடு இருக்க வரைக்கும் நீ கஷ்டப்படாத.
கொக்க கொக்க வாத்த நக்க பாபு
என்ன சொல்கிறத கேளு.
பாபு
நான் ஊற்றுட்டா? நான் நீ ஊற்றுனல்ல, இதே நான் ஊற்றுறேன். கீழே நீ பிடிச்சிக்க, நீ பிடிச்சிக்க, நீ பிடிச்சி, நான் ஊற்றுறேன், நீ பிடிச்சிக்கோ. நான் கீழே கொட்டு, நான் ஊற்றுறது கீழே கொட்டுதா பாரு, கொட்டுதா, கீழே கொட்டுதா? இந்த மாதிரி ஊற்றணும், புரியுதா? ஆட்டாத.
பாபா கை ஆட்டோட்டக்கா
நீ ஊற்றுறது கீழெல்லாம் ஊற்றி டக்குன்னு அவன் ஊற்ற வராது உனக்கு.
பாபு காலில் பட்டாங்க
காலில் து கீழே துணி இருந்தால் கூட நீ அதில் தண்ணி ஊற்றக்கூடாது. ஃபுல்லாயிடுச்சா? அவ்வளோதான். ஒரு சொட்டு நான் கீழே ஊற்றி சாப்பாடு தண்ணி. நீ எவ்வளோ தண்ணி ஊற்றி வச்சிருக்க பாரு கீழே. கீழே துணி இருக்குது, துணி இருக்குன்றான். அப்போ ஒரு தண்ணி துணி காயணும் இல்லை, க கனமான துணி, தொடக்க டேபிள் தொடக்க துணி. ம் மூடு, மூடி எடுத்து மூடு. மூட முடியல, மூட மூட
துவாந்தாய் துவாந்தாய்
மூட முடியலையே. மூடு சூரி. பார்த்தீங்களா கீழே போடுறான், எதையும் கீழே விடுவான்.
ஏய்
மூடு. தப்பாக மூடுறான் பாருங்க, தப்பாக மூடுறான் பாருங்க. சரி கேமரா ஆன் பண்ணு. ஆன் பண்ணுறியா? நீ ஆன் பண்ணுறியா? ம்
பாபு கோகா கோகா நக்கா
நான் எங்கடா குக்கா கோத்தேன்? நான் ஒன்றுமே பண்ணலைங்க. தண்ணி ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டுறான், ஊற்றுறான், அதுக்கு எனக்கு திட்டுறான். பாபு குறுக்கா குறுக்கா வராத. ஆ இங்கே பாரு,
பாப்பா கொக்கா கோகா நக்கா கொக்கா கோகா வேணாம் சும்மா கொக்கா கோகா சும்மா கொக்கா கோகா சும்மா கொக்கா கோகா
நான் ஒன்றும் பண்ண பாருங்க. சரி யூரின் பேக், யூரின் பேக் எடுத்தாங்க. முருகா ஆன் பண்ணிட்டியா? யார் ஆன் பண்ணது? யார் ஆன் பண்ணது? ஈரமாக இருக்குது, மேலே போடாத.
ஏடணும்
ஈரம் பா டிங்கு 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 பா. வாங்க இட்லி சாப்பிட்லாம்.
மே கடு
இட்லியா தோசையா இது?
இட்லி.
இது
தோசை.
ஜொல்லு ஊற்றுது குழம்பு.
మీ கடு.
என்னது
మీ கடு.
என்னது? நான் அப்புறம் எடுத்து ஓரத்தில் வைக்கிறேன். இந்த முதல்ல நீ சாப்பிடு.
మీ கடு.
வேணாம், இந்தா சாப்பிடு. சாப்பிடலாமா? அவங்க கொடுத்தா வேணாமா? கொடுக்கிட்டா வேணாமா? வாய் திறக்கிற பெருசா வாங்கிக்க சொல்லு சீக்கிரம். ஆ
துண்டுக வாங்க.
இட்லி துண்ணுங்க. இட்லி தோசை. அது
தோசை.
தோசை தக்காளி சட்னி. என்னது? என்ன சட்னி? ஏய் மறுபடி இட்லி சட்னியில் கை வச்சுருவேன். ஆஃப் பண்ண முடியா?
ம்.
சரி சாப்பிட சொல்லு, சாமி கொடுக்கணும்ல.
துண்ணுங்க.
ம் வேறு யாருக்கு சாமி கொடுக்கணும்? ஆ
கந்தசாமி.
ம்
முருகசாமி தொன்னுங்க.
ஆ
சாய்பாபா தொன்னுங்க.
ஆ
சாய்பாபா தொன்னுங்க.
ஆ ஆ ம்
வாங்க. தொன்னுங்க. அம்பல்ல தொன்னுக்க. சாய்பாபா தொன்னுக்க. வினா விநாய் வினா விநாய் தொன்னுங்க.
ஆ அடுத்தா டைப். சரி,
தந்தி தொன்னுங்க. செவன தொன்னுங்க.
வேறு யாருக்கு?
உன்னை தந்திய கடமை
உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே என்றும் உமக்கே நாம் நன்றி சொல்லுவோம்.
கண்ம.
தந்து பக்கம் வச்சுக்க, வீட்டில் வந்துட போகுது. வாங்க, நம்ம வீட்டில் இன்றைக்கி தோசையும் தக்காளி சட்னியும். இது சூரிக்கு ஒரு நாலு தோசை, நைட்டு ஒன்று, எனக்கு ஒரு ரெண்டு தோசை, அவ்வளோதான். இல்லாட்டி மருமகன் வந்து வெளியே போயிருக்காங்க, வந்தோடனே சப்பாத்தி வைப்பாங்க. எப்படி இருந்தாலும் நம்ம ரெண்டு சப்பாத்தி, சப்பாத்திக்கு இதே இதே தக்காளி சட்னி தொட்டு வேண்டியது தான், அவ்வளோதான். சில பேர் உடம்பு பூசுற மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி டைப் தான் போல இருக்கு. நான் கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு, சாப்பிட்டு வர சொல்லு.
Wait wait.
Wait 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 wait.